அட்சய பாத்திரம், காமதேனு, கற்பக விருட்சம் இவையெல்லாம் கேட்டவற்றை தரக்கூடியது. இவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சம் உதவக்கூடிய தன்மையுடைய ஒரு அறக்கட்டளை. நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். பேரிடர்கள் வருகிற போது, புயலால் பாதிக்கப்பட்ட சமயத்தில் அந்த புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, உடை போன்றவற்றையும் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
நாகை மாவட்டத்தில் காலை முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் திருப்பூண்டியில் இன்று காலை ஆறு மணி முதல் மாலை வரை பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மேல் மழை பதிவாகியுள்ளது.
ஒன்றியத்தில் ஒன்றியம் வெள்ளப்பள்ளம் மீனவர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இப்படி மழை பெஞ்சதால் இப்போ அதிக மழையால் எங்கள் வீடெல்லாம் தண்ணி புகுந்துட்டு எங்களால் இருக்கவே முடியலை. அத்தியாவசிய வாழ்க்கையே எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. நீங்கள் தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் பார்த்து.
வணக்கம், என் பேர் டீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் வணக்கம். வடகிழக்கு பருவமழை மற்றும் ஃபெங்கல் புயலில் பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை தாலுகாவில் அமைந்துள்ள கிராமத்தில் இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, மளிகை பொருட்களான துவரம்பருப்பு, ஜீனி, டீ தூள் மற்றும் பிஸ்கட் அனைத்தும் இன்று கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக வழங்கியுள்ளார்கள். மழையிலும் கூட கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக எங்களுடைய பயணம் ஆரம்பமாகிவிட்டது.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை மற்றும் ஃபெங்கல் புயல் காரணத்தினால் மிகவும் தாழ்மை தாழ்வான பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக அஞ்சு கிலோ அரிசி, மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. இது வழங்கியதற்கு மிகப்பெரிய எங்களுக்கு உதவி செய்த கற்பக விருட்ச நிறுவனர் பெருமதிப்புக்குரிய அருமை அண்ணன் சத்யநாராயண ஐயா அவர்களுக்கும் மற்றும் பெருமதிப்புக்குரிய அருமை அண்ணன் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் ஆனந்த கல்யாண ஐயா அவர்களுக்கும் ஜிஎன் கிளீனிங் சர்வீஸ் தினதின சார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள்.
அறம் செய்ய பழகு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.